Today headlines. Israel Iran மோதல் குறித்து எடுக்கப்பட்டுள்ள அதிரடி முடிவு. ஈரானின் அணு உலைகளை இலக்கு வைக்கும் இஸ்ரேல், ஈரான் கடும் எச்சரிக்கை. அமெரிக்காவில் இந்திய மாணவிகள் இருவர் கைது. ஈரான் இஸ்ரேல் போர் பதற்றம், இலங்கையில் பெட்ரோலுக்கு நெருக்கடி ஏற்படும் அபாயம். ஈரானுக்கு ஆதரவான இராணுவ தளம் மீது மிக பெரும் தாக்குதல். செய்திகள் வாசிப்பவர் தாஜுதீன் ரைஸ். பிரதான செய்திகளுக்கு செல்லும் முன் முதல் தடவையாக இந்த செய்தி பக்கம் வந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு செய்திகளை கேளுங்கள். தொடர்வது விரிவான செய்திகள். இராணுவ மோதல்களின் போது அணுசக்தி நிலைகள் ஒருபோதும் இலக்காக கருதப்படக்கூடாது என ஐக்கிய நாடுகள் அமைப்பு தெரிவித்துள்ளது. இஸ்ரேலின் தாக்குதல் காரணமாக ஈரானின் அணு உலைகள் எவற்றுக்கும் பாதிப்பு ஏற்படவில்லை என சர்வதேச அணுசக்தி முகவர் அமைப்பு தெரிவித்துள்ளது. நிலைமையை உன்னிப்பாக கவனித்து வருவதாக தெரிவித்துள்ள அந்த அமைப்பு அனைத்து தரப்பினரும் கடும் நிதானத்தையும் பொறுமையையும் கடைபிடிக்க வேண்டும் எனவும் வேண்டுகோள் விடுத்துள்ளது. இந்த தாக்குதலுக்கு இடையில்தான் தங்களின் அணு ஆயுத கொள்கையை மறுசீலனை செய்யப் போவதாக ஈரான் அறிவித்துள்ளது. இந்த நிலைமையில் நேற்று மதியம் ஈரானில் உள்ள இஸ்பஹான் மாகாணத்தில் ஏவுகணை தாக்குதல்கள் பதிவாகியுள்ளன. ஈரானுக்குள் இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியதை அமெரிக்க வெள்ளை மாளிகை செய்தி தொடர்பாளர் உறுதிப்படுத்தியுள்ளார். ஈரானிய அரசுடன் தொடர்புடைய ஊடகங்கள் இஸ்பஹானில் வெடித்ததை உறுதிப்படுத்துகின்றன. ஈரானிய வான்வழியின் முக்கிய பகுதிகள் மூடப்பட்டுள்ளன. அமெரிக்காவின் ஆலோசனையை மீறி ஈரான் மீது இஸ்ரேல் பதிலடி தாக்குதல் நடத்தியுள்ளது. ஈரான் மீது இஸ்ரேல் பதிலடி தாக்குதல் நடத்தியுள்ள நிலையில் ஈரான் நினைத்தால் அணு ஆயுதங்களை வேகமாக தயாரிக்க முடியும் என உலக அரசியல் வல்லுநர்கள் தெரிவிக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையிலான பதற்றங்களை தணிக்க ஜி செவன் நாடுகள் உறுதி பூண்டுள்ளதாக அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆண்டனி பிளிங்கன் தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் மேற்கு கரையில் வன்முறையில் ஈடுபட்டுள்ள இஸ்ரேலிய தீவிரவாதிகளின் சார்பாக நிதி திரட்டும் இரண்டு அமைப்புகளின் மீது அமெரிக்கா தடைகளை விதித்துள்ளது. மேலும் ஐரோப்பிய ஒன்றியமும் தீவிரவாத குடியேற்றக்காரர்களுக்கு அனுமதி அளித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஈரானிய நகரமான இஸ்பஹானில் உள்ள விமான நிலையம் மற்றும் இராணுவ தளத்துக்கு அருகில் இஸ்ரேல் நேற்று தாக்குதல் மேற்கொண்டிருந்தது. ஈரானின் தாக்குதலுக்கு பதில் தாக்குதல் மேற்கொள்ள வேண்டாம் என அமெரிக்கா கூறியிருந்த நிலையில் இஸ்ரேல் தனது முடிவுகளை தன்னிச்சையாக எடுக்கும் என தெரிவித்த அடுத்த நாளே ஈரான் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருந்தது. இருப்பினும் தமது நாடு மீது இஸ்ரேல் உண்மையில் தாக்குதல் நடத்தியதா என்பது தொடர்பில் சந்தேகம் நிலவுவதாகவும் இஸ்ரேல் மீது உடனடி தாக்குதல் மேற்கொள்ளும் திட்டம் எதுவும் இல்லை என்றும் ஈரான் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் ஈரானின் எல்லைப் பகுதியில் சிறிய வகை ட்ரோன்கள் தாக்கி அழிக்கப்பட்டதாக ஈரான் தெரிவித்துள்ளது. அமெரிக்காவில் ஹோபோக்கன் நகரில் உள்ள பல பொருள் அங்காடியில் கொள்வனவு செய்த பொருட்களுக்கு பணம் கொடுக்காது செல்ல முயன்ற இந்திய மாணவிகள் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அமெரிக்காவில் நியூ ஜெர்சியில் உயர்கல்வி கற்கும் ஆந்திர மாநிலத்தைச் சேர்ந்த இருபது மற்றும் இருபத்தி ரெண்டு வயதுடைய இரண்டு மாணவிகளே கைது செய்யப்பட்டுள்ளனர். பல்பொருள் அங்காடியில் பொருட்கள் வாங்கிய பிறகு இருவரும் பணம் கொடுக்காமல் செல்ல முயன்றதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் பல்பொருள் அங்காடியில் உள்ள ஊழியர்கள் போலீசாருக்கு தகவல் வழங்கியுள்ளனர். உடனடியாக சம்பவ இடத்துக்கு போலீசார் வருகை தந்து இரு மாணவிகளையும் கைது செய்து விசாரணையை மேற்கொண்டுள்ளனர். எனினும் தவறு நிரூபணமாகியுள்ளமையினால் இரண்டு மாணவிகளையும் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஈரான் மீது இஸ்ரேல் நடத்தியுள்ள ஏவுகணை தாக்குதலின் பின்னர் உலகச் சந்தையில் எண்ணெய் மற்றும் தங்கத்தின் விலை சடுதியாக உயர்வடைந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. மோதல்கள் தொடருமானால் ஈரானுடன் நேரடியாகவும் மறைமுகமாகவும் கையாளும் இலங்கையின் பொருளாதாரமும் பாரிய ஆபத்தை எதிர்கொள்ள நேரிடும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. எரிபொருளை இறக்குமதி செய்வதில் இலங்கை ஈரானுடன் நேரடியான தொடர்புகளை கொண்டிருக்காவிட்டாலும் இலங்கை எரிபொருளை கொள்வனவு செய்யும் நாடுகளுக்கு ஈரானே பிரதான எரிபொருளை வழங்குகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. ஈராக்கில் உள்ள ஈரானுக்கு ஆதரவான இராணுவ தளம் ஒன்றின் மீது மிகப்பெரிய குண்டு தாக்குதல் ஒன்று நடத்தப்பட்டுள்ளது. இந்த தாக்குதலில் அணிதிரட்டல் படையைச் சேர்ந்த ஒருவர் உயிரிழந்ததுடன் எட்டு பேர் காயமடைந்துள்ளனர். குறித்த தாக்குதலுக்கு பின்னால் யார் உள்ளனர் என ஈராக்கின் பாதுகாப்பு வட்டாரங்கள் இன்னும் உறுதியான தகவல் எதையும் வெளியிடவில்லை. இஸ்ரேல் மற்றும் ஈரான் இடையிலான மோதல் புதிய கட்டத்தை எட்டியுள்ளதால் மத்திய கிழக்கு நாடுகள் அனைத்தும் மிகவும் எச்சரிக்கையாக உள்ளன. இந்த நிலையில் இஸ்ரேல் மீது ஈரான் நடத்திய ஏவுகணை தாக்குதலுக்கு பதிலடி அளிக்கும் விதமாக நேற்று ஈரானின் இஸ்பஹான் நகர் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியிருந்தது. அதேவேளை ஈரானிய நலன்கள் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தினால் உரிய பதிலடி வழங்கப்படும் என ஈரானின் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஹொசைன் அமீர் அப்துல்லாஹியன் கூறியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் நிறைவுக்கு வருகின்றது. மற்றும் ஒரு செய்தியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறும் நான் தாஜுதீன் ரைஸ். நன்றி.